வரவேற்பதில் பெருமை கொள்கிறது SPARTACUS ACADEMY.
பத்து நாடுகள் சொல்றோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய இங்கிலாந்துடைய சட்டங்கள் உட்பட்டு, சரிங்களா? நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ், சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்ல சொல்ல எழுதிங்க. பாயிண்ட் ஒன், இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். ஏற்கனவே இங்கிலாந்தால் இந்தியாவிற்கு உருவா உருவாக்கப்பட்ட சட்டம் இருந்துச்சு. அந்த சட்டத்திலிருந்து என்ன கருத்துக்களை எடுத்துக்கொண்டார்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? பாயிண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெடரல் சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல எழுதிங்க, இங்கிலீஷ்ல எழுதிங்க, ஃபெடரல் சிஸ்டம். ஸோ கூட்டாட்சி, சரிங்களா? கூட்டாட்சி தத்துவம் அல்லது கூட்டாட்சி முறை சொல்றோம் பாத்தீங்களா? இந்த கூட்டாட்சி முறை அப்படிங்கிறத கூட்டு அரசு அல்லது கூட்டாட்சி, சரிங்களா? கூட்டாட்சி அரசு அல்லது கூட்டரசுன்னு எழுதிங்க. ஏன் கூட்டாட்சி? கூட்டு கூடு அரசு, கூட்டரசு, சரிங்களா? கூட்டரசுன்னு சொல்றோம். இந்த கருத்தியலை எங்க இருந்து எடுக்கிறாங்க? இங்கிலாந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல தான் எடுக்கிறாங்க. பாயிண்ட் ஒன், சரியா? ஸ்டேட் அண்ட் யூனியன் கான்செப்ட். இது ஆக்சுவலி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டேட் அண்ட் யூனியன் கான்செப்ட், சரிங்களா? யூனியன் கான்செப்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஸ்டேட் அப்படிங்கிறது என்னன்னா மாநிலம் அப்படிங்கிறது கிடையாது, சரிங்களா? மத்தியம் தான். வேர்டு அப்படிதான் இருக்கும். மாநிலம்னா பெருநிலம்னு இந்த இடத்துல பொருள். நம்ம மாநில கவர்மெண்ட் கம்பேர் பண்ணிடக்கூடாது. ஸ்டேட் அண்ட் யூனியன் சொல்றோம் பாத்தீங்களா, சரிங்களா? யூனியன் பிரதேசங்கள் சொல்றோம்ல. சோ அதனுடைய கருத்தியல், சரிங்களா? கூட்டரசாக இந்த கருத்தியலை எடுத்துக்கிட்டாங்க. பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் செகண்ட் ஒன்னு என்னது? செகண்ட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், சரிங்களா? இப்ப இன்னைக்கு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறோம்ல, சரிங்களா? இதே எக்ஸாம ஆரம்பத்துல வச்சிருந்தாங்க. அதே நடைமுறையை நான் பின்பற்றுறோமா? ஆமா, அந்த கருத்தை அப்படியே எடுத்துக்கிட்டோம், சரிங்களா? ஸோ யூபிஎஸ்சியுடைய முன்னோடியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய அந்த முன்னோடி கருத்தியல் எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு? ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல உள்ள இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. தேர்டு ஜுடிஷியரி, உய உச்ச நீதிமன்றம், சரிங்களா? ஜுடிஷியரி உச்ச நீதிமன்றத்தினுடைய முறை, சரிங்களா? உச்ச நீதிமன்றத்தினுடைய முறை, சரிங்களா? ஆமா, உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னோடின்னு போட்டுங்க. உச்ச நீதிமன்றம்னு ஒரு உச்ச நீதிமன்றம்னு ஒரு முறை இருக்குல்ல, சரிங்களா? இந்த முறையை எங்கிருந்து எடுத்துக்கிட்டாங்க? இதே இங்கிலாந்து சட்டம் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இருக்கக்கூடிய அந்த சட்டத்தை கையாண்டு கையாண்டு கொண்டார்கள். அதாவது எடுத்துக்கொண்டார்கள். சட்டம் இயற்றுவதற்காக பயன்படுத்து பயன்படுத்துவதற்காக அவர்கள் வந்து எடுத்துக்கொண்டார்கள். டிவிஷன் ஆஃப் பவர் அப்படின்னு சொல்றோம். டிவிஷன் ஆஃப் பவர் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதிகார பகிர்வு, இப்போ அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். மத்திய அரசிற்கு மாநில அரசிற்கு அதிகார பகிர்வு, சரிங்களா? தனிநபர் ஆட்சி மாதிரி இல்லாமல் அதிகார பகிர்வு நிலை இருக்கணும். அப்போ இது உதாரணத்துக்கு அதிகார பகிர்வு எங்கெங்க? ஸ்டேட் இன்னைக்கு இருக்கக்கூடிய இது மத்திய அரசு இருக்குது, மாநில அரசு இருக்குது, யூனியன் டெரிட்டரி இருக்குது, சரிங்களா? யூனியன் இருக்குது. ஸோ மூணு முக்கியமான விஷயம். அப்போ மத்திய மாநில யூனியன், சரிங்களா? மத்தியம், மத்திய அரசு அல்லது ஒன்றியம். இன்னைக்கு இருக்கக்கூடிய வேர்டு என்ன? ஒன்றிய அரசு, ஒன்றியம், அடுத்தது மாநிலம், அடுத்தது யூனியன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான அதிகார பகிர்வு நிலை கொடுக்க வேண்டும். ஸோ இந்த கான்செப்ட் எங்க இருந்துச்சு? அதே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருந்து தான் எடுத்தாங்க. ஃபிஃப்த் என்ன எடுத்தாங்க? அட்மினிஸ்ட்ரேஷன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரூல்ஸ், சரிங்களா? அட்மினிஸ் நிர்வாக முறை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சரிங்களா, ரூல்ஸ், சரிங்களா? அப்படி எடுத்துக்கலாம். ரூல்ஸ் நிர்வாக விதிகள். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரூல்ஸ் அப்படின்னா என்னது? நிர்வாக முறை, ஆட்சியை எவ்வாறு நிர்வகிப்பது என்கிற நிர்வாக விதிமுறை, சரிங்களா? அல்லது நிர்வாக முறைகள். எங்க இருந்து எடுத்தாங்க? அதே நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல உள்ளதுதான், சரிங்களா? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதே ஃபாலோ பண்ணாங்க. சிக்ஸ்த் என்னப்பா? எமர்ஜென்சி ப்ரொவிஷன், சரிங்களா? எமர்ஜென்சி ப்ரொவிஷன், எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ், சரிங்களா? எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ் அப்படிங்கிறது அவசர சட்டம். அது ஒரு பெரிய கரும்புள்ளினே, இந்தியாவினுடைய கரும்புள்ளினே சொல்லுவாங்க, சரிங்களா? அவசர சட்டம், அவசர நிலை பிரகடனம், அவசர சட்டம். இதுவும் எங்க இருந்து? இங்கிலாந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் எடுத்திருக்காங்க. இதை வந்து இந்தியாவில் கரும்புள்ளின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்திரா காந்தி அம்மையார் என்ன பண்ணாங்க? அந்த அவசர நிலை பிரகடனம் உருவாக்கி அது இந்தியாவில் ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு கரும்புள்ளியான நாள்னு கூட சொல்லுவாங்க.
அப்படின்னா
அதாவது என்னன்னா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பிரதமரா பாரத பிரதமரா இருக்கும் பொழுது எமர்ஜென்சி பீரியடுன்னே சொல்லுவாங்க அதை. அவர் எல்லாரையும் பெரும்பகுதியான நபரை வீட்டு சிறையிலே வச்சாங்க. ஜனநாயக உரிமைத்துக்கு எதிரான செயல்னே சொன்னாங்க அதை. ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு அவங்களுக்கு எல்லாருமேலேயும் சந்தேகம் உருவாகுது அப்படி கூட சொல்லலாம். ஒரு ஒரு சிக்கலான ஒரு சமூக சூழல் நடக்குது. தங்களுடைய கட்சி நபர்களை கூட அவங்க என்ன பண்றாங்க, வீட்டு சிறையில் வைத்தார்கள்.
அவங்களா போட்டது.
ஆமா, அவங்க போட்ட சட்டம் அதான் எமர்ஜென்சி பீரியடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பெரிய ஒரு கரும்புள்ளியான சூழல் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா யாருமே யாரிடமும் பேசக்கூடாது அந்தந்த, ஏன்னா அவ்வளோ பெரிய முரண்பாடு நடந்துதான் இருக்குது. அது இப்போ இந்த இந்த கிளாஸஸ்ல அது ஆன்லைனில் இருக்கிறதுனால சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா நான் அதை கூட டெலிட் பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்திரா காந்தி வந்து அழிக்கணும்னே திட்டமிட்டார்கள். யார் அழிக்கணும்னு திட்டமிட்டார்கள்னே தெரியல. அப்படி ஒரு ஒரு சட்ட சிக்க ஒரு சிக்கலான சூழல் நிகழ்ந்துச்சு. அப்போ அவசர நிலை பிரகடனத்தை நைன்டீன் செவன்டி சிக்ஸ் ஸோ அவங்க அறிவிக்கிறாங்க. ஸோ அது வந்து இங்கே ஆல்ரெடி ஏதாவது ஒரு முக்கிய மிக முக்கியமான தேவை இருக்கும்போது அந்த எமர்ஜென்சி எமர்ஜென்சியை நம்ம பயன்படுத்துகிறோம். அவசர நிலையை நம்ம என்ன பண்ணலாம், சட்டம். அந்த அவசர நிலைன்னு வரும்பொழுது அங்கே என்ன இயங்காது, தனி மனித உரிமைகள் மறுக்கப்படும். நீங்கள் வந்து தனிநபராக அவர் நடந்து போறது கூட, ஏன்னா இந்தியாவினுடைய பேஸே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமத்துவம், சகோதரத்துவத்தோட நம்ம மத சார்பின்மையோட நம்ம இருக்கக்கூடிய ஒரு நிலை, தனி மனித உரிமைகள்னு சொல்றோம். அந்த உரிமைகளே மறுக்கப்படுற ஒரு டைம் என்னன்னா எமர்ஜென்சி பீரியட். இதை பத்தி நான் சொல்லுவேன் நிறையா, சரிங்களா? ஸோ வந்து சிக்ஸ்த்து வந்து எமர்ஜென்சி ப்ரிவிஷன்ஸ், அவசர சட்டம். அடுத்தது வந்து ஆஃபீஸ் ஆஃப் கவர்னர், இப்போ கவர்னரை உருவாக்கக்கூடிய சூழல், சரிங்களா? ஆஃபீஸ் ஆஃப் கவர்னர். செவன்த் வந்து எஃப் ரெண்டு பக்கம் மாறி மாறி வருது, சரி ரைட் ஓகே. கவர்னர், கவர்னர் உருவாக்கக்கூடிய முறை இருக்குல்ல, ஆளுநர் அப்படின்னு சொல்றோம்ல, இது வந்து அந்த சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது, சரிங்களா? இது எல்லாமே இது மாதிரி கவர்னர் பாஸ்ட், சரிங்களா? கவர்னர் பாஸ்ட் அவங்க வந்து நகர்வதற்குரிய அந்த சூழலையும் உருவாக்கலாம் என்கிற கருத்தியல் அதில் இருந்துச்சு. இல்லை ஆக்சுவலி வந்து இந்த அவசர சட்டத்துக்கு ரெண்டு விஷயம் சொல்றாங்க. திடீர்னு ஒரு பேமெண்ட் மணி ரீதியான பிரச்சனைகள் உருவாகுது, அந்த இடத்துல அந்த அவசர சட்டத்தை எப்போ இயற்றலாம்னு சொல்றாங்க. அதை நம்ம இப்பயே சொல்லிடுவோம், அந்த நம்ம அடுத்தது சொல்லுவோம். பட் இதை என்ன சொல்றோம்னா ஒரு பண ரீதியான பிரச்சனைகள் உருவாகுது. அடுத்து வந்து மாநிலத்தில் சில அவசர சட்டங்களை இயற்றலாம். த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு மாநிலத்தில் ஒரு முரண்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொன்னா அவசர நிலையை பிரகடனப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தியல் அதிலெல்லாம் சொல்லப்படுறது உண்டு. அது தொடர்ச்சியாக பார்க்கலாம். செகண்ட் வந்து இங்கிலாந்து. ஃபர்ஸ்ட் இப்போ யாரை பார்த்தோம்? இந்தி இங்கிலாந்து. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தது வந்து இங்கிலாந்து தான். இங்கிலாந்து நம்ம நாட்டை அடிமைப்படுத்தி பல ஆண்டுகள் வச்சிருந்தாங்க, சரிங்களா? முந்நூறு ஆண்டுகள். அதுல கிட்டத்தட்ட நூத்தி எழுபது தொண்ணூத்தி ஏழு ஆண்டுகள் ஷார்ப்பா வச்சிருந்தாங்க, நம்ம நாட்டை அடிமைப்படுத்தினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முந்நூறு ஆண்டுகளா ஐரோப்பியர்கள் வருகை தர்றாங்க, நடக்குது. ஸோ அவர்கள் உருவாக்கிய சட்டம் ஃபர்ஸ்ட். செகண்ட் இங்கிலாந்துக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான, சரிங்களா, சட்டங்கள் இருந்துச்சு. அந்த இங்கிலாந்து சட்டங்கள்ல நம்ம என்ன பண்ணோம், எடுத்தோம். இப்போ என்னென்னப்பா எடுத்தோம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்லிமெண்ட் சிஸ்டம், பாராளுமன்ற முறை, பாராளுமன்ற முறை, பார்லிமெண்ட், சரிங்களா? பார்லி சிஸ்டமேட்டிக், சரிங்களா? பார்லிமெண்ட் சிஸ்டம், சரிங்களா? பாராளுமன்ற முறை எங்க இருந்து எடுத்தோம்? எம்பி எலெக்ஷன் தேர்ந்தெடுக்கிறாங்களே, அந்த பாராளுமன்ற பாராளுமன்ற முறையை நம்ம அங்கிருந்து தான் தெரிவு செஞ்சிருக்கிறோம். இரு அம்சம் கொண்ட பாராளுமன்ற முறை, ரெண்டும் ஒண்ணுதான், சரிங்களா? இரு அம்சம் கொண்ட கொண்டவை. தனியா கூட எழுதிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. என்ன ஏற்கனவே பார்த்தோம்னா லோக்சபா, அடுத்தது என்ன ராஜ்யசபா, ராஜ்யசபா, சரிங்களா?
ராஜஸ்தான்.
லோக்சபா, ராஜ்யசபா பாராளுமன்ற முறையும் கையில் எடுக்கப்பட்டுச்சு. அதுலேயே லோக்சபா ராஜ்யசபா அப்படிங்கிற அந்த மெத்தட் எங்க உள்ளது? இங்கிலாந்து நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம். அதை நம்ம கையில எடுத்தோம். தேர்ட் என்ன பண்ணோம்? இன்னொன்று பாராளுமன்ற உரிமைகள் சலுகைகள். இதுவும் பாராளுமன்றம் தொடர்பானது தான். பாராளுமன்றத்துக்குன்னு இருக்கக்கூடிய உரிமைகள் என்னென்ன சட்டம் இயற்றலாம், எந்தெந்த இடத்துல என்னென்ன செய்யலாம். அப்போ உரிமைகள், சலுகைகள், இது அவங்க கொடுத்ததை நம்ம என்ன பண்றோம்? உரிமைகளையும் சலுகைகளையும் என்னென்ன இருந்துச்சோ அதை நம்ம அப்படியே அடாப்ட் பண்றோம். சரிங்களா? ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஸோ என்ன பண்றாங்க? குழுக்கள் சேர்ந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கு எடுத்துக்கொண்டார்கள். ஃபோர்த் ஒன்று என்ன அடுத்தது? அமைச்சரவை குழு. நம்ம ஏற்கனவே அமைச்சரவை குழுனா எங்க ஞாபகம் வரணும்? யாராவது சொல்லுங்களா? சொல்லுங்க பார்ப்போம். கேபினெட் மிஷன் சொல்லி ஒரு மிஷின் வந்துச்சு. அந்த கேபினெட் மிஷன் வந்து என்ன பண்ணுச்சு? யாராவது சொல்லுங்க. கேபினெட் மிஷன் ஒரு மிஷின் வந்து என்ன பண்ணுச்சு? அவங்க தான் என்ன பண்றாங்க? அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிற அனுமதியை வழங்கினார்கள். அதுக்கு பிறகுதான் ராஜேந்திர பிரசாத்ல தலைவரை போடுறாங்களா, சச்சிதானந்த சின்ஹா உரு உருவாக்குறாங்க. அடுத்தது ராஜேந்திர பிரசாத் நிரந்தர தலைவரை உருவாக்குறாங்க. அவர்கள் உங்களுக்கு சுதந்திரமான இறையாண்மை கொண்ட சட்டத்தை இயற்றிக் கொள்ளலாம் என்று யார் அவங்க மூணு பேர் பேர் என்ன? லாரன்ஸ், அலெக்சாண்டர், கிரிப்ஸ். சரிதானா? அவங்க மூணு பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அது மாதிரி அங்கே இருந்துச்சு மந்திரி குழு. அதை மந்திரி சபை. அது ஆக்சுவலி என்னது? இது மேற்கத்திய கலாச்சார மரபுன்னே சொல்லுவாங்க அதை, வெஸ்ட். சரிங்களா? மேற்கத்திய மந்திரி சபை அப்படின்னு சொல்றோம். அது ஐரோப்பியன் கண்ட்ரில இருக்கக்கூடிய ஒரு சபை முறை. அதை நம்ம என்ன பண்றோம்? இங்கே அடாப்ட் பண்றோம். சரிங்களா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றை குடியுரிமை முறை அங்க இருந்ததுதான் சொல்றாங்க. ஒற்றை குடியுரிமை. சரிங்களா? ஒற்றை குடியுரிமை, இரட்டை குடியுரிமை சில நாடுகளில் வழங்கப்படுவது உண்டு. ஸோ ஒற்றை குடியுரிமை அப்படிங்கிற அந்த பேஸ், அந்த கருத்தில் எங்க எடுத்தோம்? அங்கதான் எடுத்தோம். சிங்கிள் சிங்கிள் சிட்டிசன்ஷிப்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சிங்கிள் சிட்டிசன்ஷிப் சிட்டிசன்ஷிப் சிங்கிள் சிட்டிசன்ஷிப்னு சொல்லக்கூடிய ஒற்றை குடியுரிமை மரபு அங்க இருக்கக்கூடிய அந்த இதை எடுத்துக்கிட்டோம். அடுத்தது நீதி பேராணை. ஐந்து வகையா சொல்லுவாங்க நீதி பேராணை முறை. சரிங்களா? நீதி பேராணை அப்படின்னு சொன்னா சட்டத்துல ஒரு உச்சகட்டமா இருக்கக்கூடிய ஆணைகள். சரிங்களா? நீதி பேராணைகள். சரிங்களா? அடுத்தது ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி. ரூல் ஆஃப் சட்டத்தின் ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சட்டத்தின் ஆட்சி, ரூல் ஆஃப் லா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ சட்டத்தின் ஆட்சிங்கிறதையும் சட்டம் தான் ஆட்சி. எந்த மனிதர்கள் போய் வேணாலும் உட்காரலாம். பட் என்ன பண்ணணும்? சட்டம் என்ன கருத்தை சொல்லி இருக்கிறதோ அதை நிறைவேற்றக்கூடிய ஆட்சியாக இருக்கணும். அதுக்கு மாறுபட்டு போனால் அது ஆட்சி அல்ல, அவர்கள் களைவதற்கே வாய்ப்பு இருக்குது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் தான் சொல்றோம். அப்ப சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிற அந்த கான்செப்டும் இங்கிலாந்துல இருந்து எடுக்கப்பட்டிருக்குது. சரிங்களா?
மேற்கத்திய
என்னங்கம்மா? ஆமாம், மந் மந்திரி சபை, மத்திய சபைன்னு போட்டேன். இது ஆக்சுவலி மத்திய சபைன்னு எழுதுறதுக்கு மந்திரி சபை. Very good very good very good, super. மேற்கத்திய மந்திரி அப்படின்னா அமைச்சர்கள் தானே மந்திரின்னு சொல்கிறோம். அப்போ அமைச்சர் குழு தான், அமைச்சர் குழுன்னு சொல்லலாம், மேற்கத்திய அமைச்சர் குழுன்னு சொல்லலாம், மேற்கத்திய மந்திரி சபைன்னு சொல்லலாம். மந்திரி சபைங்கிறதுல வடமொழி சொல் ஆக்சுவலி. ஸோ ஜஸ்ட் நம்ம எல்லாம் புழங்குகிற சொல்லா இருக்கிறதுனால அந்த சொல்ல பயன்படுத்தியிருக்கிறோம். ஸோ அடுத்தது தேர்ட் வந்து U S A, United State of America, அமெரிக்க குடியரசு நாடு. சரிங்களா? ஐக்கிய, சரிங்களா? யூஎஸ்ஏ. அப்போ யூஎஸ்ஏலேருந்து என்னென்ன எடுத்தாங்க? ரொம்ப முக்கியமான விஷயங்களை எடுத்தது யூஎஸ்ஏல. எல்லா நாடுகளையும் ஒவ்வொன்றும் இருக்கும். யூஎஸ்ஏன்னு சொல்கிறோம். அப்போ அமெரிக்கா. சரிங்களா? தேர்டு அமெரிக்காவிலிருந்து என்னப்பா எடுத்தோம்? அமெரிக்காவில் எடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன உரிமைகளை எடுத்திருக்கிறோம், என்ன மாதிரி உரிமைகள் எடுத்திருக்கோம்? சரிங்களா? அடிப்படை உரிமைகள், பாயிண்ட் ஒன், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள். சரிங்களா? ஃபண்டமெண்டல் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். சரிங்களா? அடிப்படை உரிமைகள் அங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது. சரிங்களா? நல்ல முக்கியமான விஷயம். வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட், துணை ஜனாதிபதி அப்படிங்கிற முறை எங்கிருந்து எடுக்கப்பட்டது? கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, துணை ஜனாதிபதி எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? சரிங்களா? வைஸ் பிரசிடென்ட். சரிங்களா? இது அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்ட முறை. தேர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரமான இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி, சுதந்திரமான நீதித்துறை, சுதந்திரமான நீதித்துறை. நீதித்துறை இருக்கலாம், அது வந்து மன்னராட்சியிலேயே இருக்கும், சிலருக்கு கட்டுப்பட்டு இருக்கும். சரிங்களா? ஜுடிஷியரி சுதந்திரமான நீதித்துறையா இருக்குமா அப்படின்னு சொன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? சிலருக்கு கட்டுப்படுற மாதிரி இருக்கும். ஆனா இங்க என்ன சொல்றாங்க, நீதி ஏன்னா சட்டம் தான் ஆட்சியை செய்யுது, சட்டத்திற்கு அனைவரும் சமம். அப்ப சுதந்திரமான நீதித்துறையாக என்ன ஆகுது இருக்கணும். ஸோ இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி. சரிங்களா? ஜுடிஷியரி இல்லை, இண்டிபெண்டன்ட். சரிங்களா? இண்டிபெண்டன்ட் இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி இந்த வர இருங்க.
இண்டிபெண்ட் ஜுடிஷியரி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஃபோர்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்பீச்மெண்ட் ஆஃப், அதாவது சுப்ரீம் கோர்ட் ஹை கோர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கான நிலை, அதாவது உச்ச நீதிமன்றம். சரிங்களா? உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், அதற்கான தனித்தன்மை. இந்த இடத்துல உயர் உயர் நீதிமன்றத்தில் நம்ம பார்க்கலாம், இந்த இடத்துல உச்ச நீதிமன்றத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்ல சொல்லுகிற முறையில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, சரிங்களா, ஹைகோர்ட் ஜட்ஜு என்ன சொல்லணும்னா உச்சி உச்ச நீதிமன்ற நீதிபதி, இங்கே உயர் நீதிமன்ற நீதிபதி. சரிங்களா? அது எப்படி தேர்வு செய்கிறாங்க, என்ன பொசிஷன், அவருடைய தகுதிகள் என்ன, அவருடைய அதிகாரம் என்ன அப்படிங்கிற அந்த வரம்புகள் என்ன, எல்லாம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மன்றங்களிலிருந்து என்ன சொல்கிறாங்களோ அவங்களுடைய கருத்துக்களை அங்கே வந்து அது வந்து அமெரிக்காவினுடைய இதிலிருந்து எடுத்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபோர்த்து வந்து ஃப்ரான்ஸ், சரிங்களா? ஃபோர்த்து ஃப்ரான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு. இப்போ ஃப்ரான்ஸில் என்ன மாதிரி செய்திகள் இருந்துச்சு? ஃப்ரான்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த சொன்னிச்சு. என்ன சொன்னிச்சு? ஃபோர்த்து ஒன்று என்ன? ரிபப்ளிக், குடியரசு அப்படிங்கிற விஷயத்தை யார் சொன்னா? இங்கே பிரான்ஸ்ல இருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? குடியரசு அப்படிங்கிற விஷயம், ரிபப்ளிக் அப்படிங்கிறது பிரான்ஸ்ல இருந்து எடுக்கப்பட்டது, ஞாபகம் வச்சுக்கணும். இவங்க என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்கன்னா ஒரு மூணு விஷயம். சரிங்களா? குடியரசு, அடுத்தது லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, சுதந்திரம். சரிங்களா? ஆமாம், சுதந்திரம், சுதந்திரம், லிபர்ட்டி, சமத்துவம். சாரி, செகண்ட் இப்படி போடுங்க, ரோமன் லெட்டர்ல சமத்துவம். சமத்துவங்கிறது என்ன? ஈக்குவாலிட்டி, ஆல் ஆர் ஈக்குவாலிட்டிங்கிற மாதிரி சமத்துவம் அப்படிங்கிற கருத்தில் எடுக்கப்பட்டுச்சு. தேர்ட் என்ன? சகோதரத்துவம், ஃப்ரெட்டர்னிட்டி அப்படின்னு கொடுக்குறாங்க. ஃப்ரெட்டர்னிட்டி, சகோதரத்துவம், ஃப்ரெட்டர்னிட்டி, சகோதரத்துவம், ஃப்ரெட்டர்னிட்டி, என்ஐடிஒய், ஃப்ரெட்டர்னிட்டி அப்படிங்கிறது இந்த கருத்தியலை எங்கேருந்து எடுத்தாங்க? பிரான்ஸ்ல இருந்து எடுத்தாங்க.
இங்கிலீஷ்லேயே எழுதி கொடுங்க சார்.
ஆமாம், எழுதிங்க எழுதிங்க, நல்லது. ஃபிஃப்த், அதனால தான் நான் எழுதி போடுறேன். ரஷ்யா, சரிங்களா?
Russia U S S R அப்படின்னு சொல்லுவாங்க. யூஎஸ்ஏன்னு சொல்கிற மாதிரி இது ஒருங்கிணைந்த நிகழ்வாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபண்டமெண்டல் டியூட்டி, அடிப்படை கடமைகள். சரிங்களா? அடிப்படை கடமைகள் என்ன அப்படிங்கிறத, அடிப்படை கடமைகள், சரிங்களா? அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறத கொடுத்தது யார்? ஃபண்டமெண்டல்